120 வேளை சாப்பிடல ஏசப்பா. ஏன்? அவர் பலப்படுத்துறாரு. நம்மளுங்கோ ஒரு வேளை எடுக்கிட்டாயா, ஒரே ஒரு வேளை, ரெண்டு வேளை புல் கட்டு. <laughs> எப்படி புல் கட்டு, ரெண்டு வேளை புல் கட்டு கட்டிட்டு மூணு வேளை ஒரு வேளை எடுத்துக்கிட்டாயா, சரி உன் பல வேணும் எடு, நான் வானான்னு சொல்ல. கர்த்தருடைய கிருபை. ஏண்டான்னா அன்பான தேவ பிள்ளைகளே, நாப்போ நீ உபவாசம் இருக்கும் போது தான் ஒருத்தன் சீண்டுவான். அல்லேலூயா. சீண்டி பார்ப்பான். நல்ல நாள் வந்தா சீண்டி பார்ப்பான். நீ கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சு பேசி கொஞ்சம் பூ வச்சு பொட்டு வச்சு அழகா ட்ரெஸ் பண்ணா அப்ப கொஞ்சம் சீண்டி பார்ப்பான். அல்லேலூயா. அவனுக்கு பிடிக்காது. நான் சொல்லல, வாசிங்க கர்த்தருடைய கிருபை 4:3.
அப்பொழுது
அப்பொழுது